Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, வாழ்க்கை ஒரு போர்க்களம் மாதிரிதான். ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கு. ஆனா அந்த கனவை அடையிற வழியில் சோதனை, தோல்வி, விமர்சனம், வலி இவங்க எல்லாம் வராம இருக்காது. ஆனா இவங்க யாரையும் வெல்ல முடியாத ஒரே விஷயம் இருக்கு. அதுதான் மன உறுதி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்ல நண்பா, ஆனா ஒவ்வொரு தடவையும் எழுந்து நிக்கிற மன உறுதி இருந்தா போதும். உலகம் உன்னை நம்பாமல் இருந்தாலும் நீ உன்னை நம்பணும். அதுவே வெற்றியின் முதல் படி. ஒரு கிராமத்துல ஒரு பையன் இருந்தான். வீட்டில் வசதி இல்லை. ஆனா அவனோட கனவு ஒரு நாள் பெரிய அதிகாரியாக வேண்டும்னு. அவனுக்கு சுற்றியிருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, அது உன்னால முடியாது, நீ சாதாரணவன்தான். ஆனா அந்த பையனன் ஒரு விஷயம் மட்டும் நம்பினான். மனதில் உறுதி இருந்தா முடியாதது எதுவும் இல்லை. அவன் தினமும் 4 மணிக்கே எழுந்து படிக்க ஆரம்பிச்சான். மழையோ காற்றோ பசியோ எதுவும் அவனை குலைக்கல. 3 முறை தேர்வில் தோல்வி. ஆனா 4வது முறை அவன் வெற்றி பெற்றான். இன்று அவன் ஒரு பெரிய அதிகாரி. அவனோட ரகசியம் என்னன்னு கேட்டா அவன் சொன்னான், என் உறுதிதான் என் வெற்றி. நண்பர்களே, உறுதியான மனசு என்றால் அது ஒரு சூப்பர் பவர் மாதிரி. அது உன்னை யாராலும் தடுக்க முடியாது. வெற்றி வராம இருந்தாலும் அந்த உறுதியோட நீ நிக்கிற நேரத்திலே நீ ஏற்கனவே வெற்றி பெற்றவன்தான். நினைச்சுக்கோ, வெற்றி தாமதமா வரலாம், ஆனா உறுதியான மனசுக்கு அது நிச்சயமா வரும். தோல்வி தற்காலிகம், ஆனா உறுதி நிரந்தரம். வாழ்க்கை உன்னை பலமுறை சோதிக்கும், ஆனா நீ உன் நம்பிக்கையை விடாதே. ஏன்னா உலகம் உன்னை நம்பாமல் இருந்தாலும் உன் உறுதி உன்னை வெற்றி செய்யும். வெற்றி வேண்டும்னா முதலில் மனசில் ஒரு தீர்மானம் வேணும்.
என்ன நடந்தாலும் நான் நிக்க மாட்டேன். இந்த ஒரு வரி உன்ன வாழ்க்கையை மாற்றிடும். நீ ஏழையாக இருக்கலாம், நீ தனியாக இருக்கலாம், உன்ன மீது யாருக்கும் நம்பிக்கை இருக்காமல் இருக்கலாம். ஆனா உன்னிடமுள்ள உறுதியை யாராலும் கொள்ளையடிக்க முடியாது. அதுதான் உன் உண்மையான வலிமை. நண்பா, வாழ்க்கையில் யாரும் எளிதாக வெற்றி பெறல. அவர்களுக்கு எல்லாம் இருந்தது ஒரே ஒரு குணம், மனதில் உறுதி. அதுதான் ஒரு சாதாரண மனிதனை மகத்தானவனாக மாற்றும். நீயும் உன் வாழ்க்கையில் எந்த கனவாக இருந்தாலும் முடியாததென நினைக்காதே. அதை அடைய மனதில் உறுதி வையு. நீ நடந்து போனா வெற்றி உன்னை நோக்கி ஓடி வரும். வாழ்க்கை ஒரு சோதனை, ஆனா உறுதியான மனசுக்கு அது ஒரு வாய்ப்பு. நினைச்சுக்கோ நண்பா, மனதில் உறுதி இருந்தா முடியாதது எதுவும் இல்லை.